சார், நாங்க இப்போ வந்து தலைவர் தளபதி தான் முதலமைச்சர்னு சொல்றோம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் தான் சொல்றோம். நாங்க எந்த இடத்துலையும் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் வாக்களியுங்கள் என்று கேட்கவில்லை.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை முதல்வர் என தாங்கள் எங்கேயும் கூறவில்லை என்று அமைச்சர் ரகுபதி செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
தான் தரும்.
சார், உதயநிதி ஸ்டாலின் ஒருபோதும் முதலமைச்சராக விட மாட்டேன்னு சொல்லி amitshah சொல்லியிருக்காரு சார்.
தமிழகத்துல போராடுவதற்கு கூட உரிமை இல்லை.
சார், நாங்க இப்போ வந்து தலைவர் தளபதி தான் முதலமைச்சர்னு சொல்றோம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் தான் சொல்றோம். நாங்க எந்த இடத்துலையும் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் வாக்களியுங்கள் என்று கேட்கவில்லை. தலைவர் தளபதியினுடைய ஆட்சி தொடர, திராவிட மாடல் ஆட்சி பார்ட் டூ தொடர, தலைவர் தளபதியினுடைய கரங்களை வலுப்படுத்த எங்களுக்கு உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிறோமே தவிர உதயநிதி ஸ்டாலினை இப்பொழுது நாங்கள் முன்னிறுத்தவில்லை. இந்த தேர்தல் பணிக்காக இன்றைக்கு அவர் சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த இயக்கத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு இளம் தலைவராக அவர் இருக்கிறார். எதிர்காலத்தில் அவர் இந்த கட்சிக்கு தலைவராக வருவார்.
உள்துறை அமைச்சராக இருந்துட்டு நேற்று பேசும்போது அதிமுக அமை திமுக அமைச்சர்கள் வந்து தற்போது வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி கொண்டிருக்கிறார் வெள்ளையாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. உள்துறை அமைச்சர்
நாங்கள் எங்கேயும் வெளில பெயிண்ட் வாங்கி அடிக்கலை.
இந்த கரூர் சம்பவத்தையும் சொல்லியிருக்காரு.
இருபத்தி
கரூர் நாற்பத்தி பேர் உயிரிழப்பு இருக்க செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொல்லியிருக்காரு.
அது வந்து amitshah-வினுடைய கண்டுபிடிப்பு. ஏன்னா அவர் என்ன சொல்றார்,
நைனா நைனா நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
நயினார் நாகேந்திரனுடைய கண்டுபிடிப்பு. கடைசியாக ஏதாச்சும் ஒரு பழியை தூக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது போடலாம்னு நினைக்கிறாங்க. எந்த பழியும் எங்கள் மீது போட முடியாது. செந்தில் பாலாஜி அந்த இடத்துல இல்லை. சம்பவம் நடந்த பிறகு அந்த மாவட்ட செயலாளர், அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தன் தொகுதி மக்கள் பாதிக்கப்பட்டதாலே மருத்துவமனைக்கு வந்து உடனடி சிகிச்சையில் அவர் ஈடுபட்டார்.
சார், தமிழ்நாட்டுக்கு பதினோரு லட்சம் கோடிக்கு மேல நிதி ஒதுக்கியிருக்கோம். ஆனா அவங்க நிதியே தரலன்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் சொல்றாங்க.
சார், பதினோரு லட்சம் வர வேண்டியதுதான் வந்திருக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.